அப்ப உங்ககிட்ட லேண்ட் இருக்குமா செய்ய முடியுமா? சார், உங்ககிட்ட லேண்ட் இருக்குமா செய்ய முடியுமா?
இல்ல நீங்க சொன்ன விஷயம் இது உங்களை லேண்டுன்றீங்க, கவர்மெண்ட் இருக்கான்னு சொல்லு.
உங்ககிட்ட லேண்ட் இருக்குமா செய்ய முடியுமா? அவங்க எப்படி செய்ய முடியும்?
இது ஒரே விஷயம், உங்க லேண்டு தான் சார், நாங்க இல்ல யாரும் உங்களை மறுக்கல. எல்ஜிபி உள்ள லேண்டு, ஐஆர்பி உள்ள லேண்டு நீங்க மறுக்கல. நம்ம முடிச்சிட்டோம் அந்த விஷயத்தை, முடிச்சிட்டோம். உங்க இடம் பேசிட்டு தான் இருக்காங்க மேலதிகாரி. அது ஒன்று ரெக்கார்டு தான் எங்க கிட்ட இல்ல, அதனால பேசிருப்போம் நாங்க. ரெக்கார்டு கொடுக்கல.
ஆதி திராவிட நலத்துறை
எங்க ஏரியால இடத்தை
சுற்றுலா பிளேஸ் திராவிட இருக்கும், சுற்றுலா பிளேஸ்க்கு எடுத்து ஒதுக்கிட்டு போனோம்னு சொல்லிட்டு எங்ககிட்ட விழா வச்சோம் சார்.
எங்களுக்கு தெரியாம
இல்ல இல்ல சார்,
யாரும் ஒருத்தர் பேசுங்க, பிரச்சனை
இல்ல சார், நான் தப்பா நினைக்கிறேன் சார். அடிக்கடி வருவாரு, அடிக்கடி நாங்க பாத்துக்கிறோம். அழிக்கிறதுக்கு வரேன் டைம் நாங்க பிரச்சனை உங்களுக்கு தெரியும் சார். நீங்க சொல்லுங்க சார்.
பட்டாளி வரக்கூடாது என்ற கோரிக்கை வந்து கவர்மெண்ட் வச்சிருக்கோம். இதே
கொஞ்ச நேரம் தயவு செய்து யாரும் பேசாதீங்க.
வரம்பையில வராதுன்ற அசைவு முதலமைச்சர் சொல்றது வந்து இந்த புதுச்சேரியில அதுக்கு மேல யாராவது சுப்பீரியர் இருக்காங்கன்னா கவர்னரா இருக்காங்க. அதே கவர்னர் மாதிரி வந்தாங்க. வந்தப்போ நாங்க சொன்னோம், இந்த இடத்துல ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 25 போலீஸ்காரங்க இங்க இருந்தாங்க. இந்த 25 பேர் பண்ற அட்டூழியம் இந்த மக்கள் வந்து வெளிப்படையா நேரடியா எஸ்எஸ்பி கிட்ட இருந்து என் கூட சேர்ந்து ஒருத்தர் கேட்டாரு, என் வீட்டு தென்னை மரத்துல ஒருத்தர் ஏறுறா போல பப்ளிக்ல பேசக்கூடாதுன்றதுக்காக இருக்கேன். 95 75 பேர் அங்க இந்த இடத்துல இருந்தாங்க.
இந்த அமைச்சர் இருந்திருக்காங்க, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க சரி, கிட்டத்தட்ட 10 வருஷமா இது வந்து ஒரு கிடப்பில் போட்டு வேற இதுக்கு பயன்படுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் திருப்பி நேற்று நான் சார் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணாங்க எனக்கு, நான் சொல்லிட்டேன் இது ஏற்கனவே இது முடிவான விஷயம், இப்போ பிரச்சனை வராங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன்.
எங்களோட லேண்டுன்றதுக்காக நம்ம வந்து அதை கேட்கறோம்.
நீங்கள் வரமாட்டீங்கன்னு நான் நினைச்சேன். நீங்கள் அதே மாதிரி வந்துக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? அப்புறம் எனக்கு மேலே இருக்கிறவங்க அது எங்களுடைய முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லிட்டேன். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு, நீ போய் மக்கள்கிட்ட சொல்லிட்டு மக்களுக்கு மீறி அவங்க எதுவுமே நடக்காது, அதனால நான் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நீ பேசுறது நீ வலிச்சு வலிச்சு விட மாட்டேன். இது வந்து ஒரு முடிஞ்சு போன விஷயம். இது வேற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது முடிவு பண்ணி நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எந்த ஒத்துழைப்பும் வரக்கூடாது. இல்லை சார், இதை வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை பெரிய உங்களுக்கு தெரியாது இல்லை, டிபார்ட்மெண்ட்ல இருந்தவங்களுக்கு நல்லா தெரியும் சார். நீங்கள் அதில் இருந்திருக்கீங்களா நான் தெரியல.
ஆமா
சரி, ஓகே சார், இந்த இடம் கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் விரும்பல சார். அது ஏன் நீங்க அதை திருப்பி திருப்பி அதை பண்றீங்க? விரும்பாதவங்க தான் கிட்டத்தட்ட 10 வருஷமா இது 10, அதுக்கு முன்னாடி ஒரு 6 வருஷம், 15 வருஷமா இது கிடப்புல கிடந்தது. இப்ப போய் நீங்க திருப்பி அதை திருப்பி திருப்பி ஆரம்பிக்கிறது அது
93ல இருந்து நடக்குது சார்.
இது வந்து தேவையில்லாம வந்து இந்த கிராமத்துக்கு நீங்க எதிர்ப்பா பண்ற மாதிரி தான் இருக்கு திரும்ப. இல்ல இப்ப நீங்க ஏன் இப்ப போன இப்போ 5 வருஷம் போன ஆட்சியில ஏன் அதை எடுக்கல?
எடுத்தோம் சார், நாங்க வந்து எடுத்து
என்ன நடந்தது?
இல்ல, டென்ட்டே காலி பண்ணி போயிட்டாங்க.
என்ன பிரச்சனை பண்ணாங்க?
டென்ட்டே காலி பண்ணி
விஷயத்துக்கு வந்துக்கிறாங்க எம்எல்ஏ.
உங்களுக்கு அதிகாரிகளுக்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க, இதை போய் பாருங்க.
போன 5 வருஷம் என்னத்துக்கு
இப்போ நாங்க வந்து நீங்க பார்க்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம். நீங்க உங்க அதிகாரத்தை சொல்லுங்க, அவ்வளவுதான். இது சிம்பிளான ஒரு விஷயம். மேல கொண்டு நீங்க வந்து சிஎம் வாங்க, ஹோம் மினிஸ்டர் வர சொல்றேன், எல்லா அதிகாரம் சார். காரணம் 10 வருஷத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க?
சொல்ல எம்எல்ஏ சார் ஏற்கனவே இருந்த அமைச்சர் சுற்றுலாத்துறைக்கும் ஆதி திராவிட இவர் தான் வந்து இவரும் வந்தாரு அன்னைக்கு.
கிராமத்துக்கு
கன்சாமி மினிஸ்டர்
எங்களை மீறி நீங்க போய் அதை பார்க்க முடியாது. நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணுங்க, அதை அடிக்கிறதுனாலும் பண்ணுங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, சார், எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இதை வந்து வேற டிபார்ட்மெண்ட் சார், நான் ஒரே சொல்லிடுறேன் சார் கேட்கிறாரு. எங்களோட டிமாண்ட் என்னன்னா, அந்த இடத்த வந்து இந்த பகுதி வந்து இந்த இடம் வந்து ஐஆர்பிஎன் பட்டாளியனுக்கு சொந்தமான இடம் இது. அதை வந்து நம்ம ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கொள்கை முடிவாக எடுத்தாச்சு. இந்த மீனவர் கிராமத்துக்கு தான் இது சொந்தம், இவங்களுக்காக தான் நம்ம மாற்றி வேற ஏதாவது இவங்க வாழ்வாதாரத்துக்கு பண்ணி கொடுக்கணும் எடுத்தாச்சு. அதை யாரும் அதை மாற்ற முடியாது. அதை சொல்லிட்டு மக்கள்கிட்ட தேவையில்லாமல் பதட்டப்பட வேணாம், என்னைக்கும் நான் அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில் இவங்ககிட்ட சொன்னதுக்கு அதிகாரி என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு அவங்க சொல்லலை, அவங்க சொன்னாதான் நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாரு. இப்போ அவங்ககிட்ட ஹோம் மினிஸ்டர் நமச்சிவாயம் அவர்கிட்ட பேசி அவரை சொல்லிட்டோம், அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. நம்ம முதலமைச்சர், நம்ம ஹோம் மினிஸ்டர் நமச்சிவாயம் எல்லாரையும் வச்சு பேசி ஒரு நல்ல முடிவாக எடுத்து வெகு சீக்கிரத்தில் நம்ம இந்த போலீஸ் பேரில் இருக்கிற இந்த இடத்த சுற்றுலாத்துறைக்கோ இல்லை மீன்வளத்துறைக்கோ மாற்றிட்டு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
டைம் ஆச்சுன்னு தெரியல.
இந்த இடத்த வந்து யாரும்